இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு சூப்பரான சிம்பிள் டிசைன் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸில் லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் ரெண்டு லைனிங்கை வந்து தச்சு சாதாரணமாக திருப்பி இருக்கிறோம். அந்த பாருங்கள், லைனிங்கை வந்து அப்படியே சாதாரணமாக திருப்பி இருக்கிறேன். நடுவில் எந்த ஸ்டிப்புக்கும் துணி கொடுக்கல, அப்படியே திருப்பி இருக்கிறோம். திருப்பிட்டு ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதாவது பேக் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த பால்சன் பட்டி எல்லாமே கொடுத்து இடுப்பெல்லாம் கவர் பண்ணி தச்சாச்சு, டாட் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், டிசைனர் ப்ளவுஸ் அப்படின்னாலே நம்ம வந்து ஒன் சைடு, அதாவது லெஃப்ட் ரைட் சைடு வந்து ஒன் சைடு வரும், சரிங்களா? ரைட் சைடும் அந்த டிசைன் வரும். அதனால் நம்ம ஷோல்டர், அதாவது ரைட் சைடு ஷோல்டர் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்குவோம். லெஃப்ட்டு வந்துட்டு இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு லெஃப்ட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த அடிப்படையில் இப்போ நம்ம எல்லாமே வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதில் தான் வந்து சிம்பிளாக வந்து நம்ம ஒரு டிசைன் பண்ண போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸுடைய பார்டர் பாருங்கள், இதான் வந்து ப்ளவுஸுடைய பார்டரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தான் இருக்குது. அகலம் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த பார்டர் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் டிசைன் அப்படின்றத பார்ப்போம். சிம்பிளாக பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீடிங் ரெடி பண்ணிக்கிருக்கிறோம். நெக்குக்கு வந்து இந்த பார்டர் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நெக்கில் பீடிங் வைக்கிறதுக்காக நான் இதே மாதிரி சேம் கிளாத் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, இருந்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம கிளாத் எடுத்துருக்குறோம். இது வந்து செப்பரேட்டாக கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த காப்பர் துணி, கோல்டு இந்த மாதிரி வந்து செப்பரேட்டாக துணி கிடைக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மீட்ரு பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90, 100 ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா டிசைனர் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இந்த கிளாத்தில் தான் நம்ம வந்து இந்த பீடிங் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பீடிங் எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த பார்டர் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கணும். நெக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து லீஃப் நெக் தான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி leaf neck, normal leaf neck தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த பார்டர் யூஸ் பண்ணி இந்த பார்டர் என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கிறோம். இதை பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து நான் ஃப்ளீட் பிடிச்சிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிருக்கிறேன் நான், ரவுண்ட் ஷேப். இப்போ இந்த பார்டர் வந்து நம்ம ஃப்ளீட் பிடிச்சோம் இல்லைங்களா, இது வந்து நல்லா அயன் பண்ணிட்டேன். அயன் பண்ண பிறகு பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள், ஃப்ளீட்ஸ் மாதிரி அழகாக வந்துருச்சு நமக்கு. இப்போ இதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த பேக் நெக் இருக்கு இல்லைங்களா, அந்த பேக் நெக்கில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து சென்டர் கனெக்ட் பண்ணி இப்படி அட்டாச் பண்ண போகிறேன். இது பாருங்கள், இது வந்து சென்டரு.
இது வந்து சென்டர். அப்போ சென்டர் கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு இந்த சென்டரில் கரெக்டாக உட்கார மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு நம்ம நீடில் கூட குத்திக்கலாம் நகராமல் இருக்கிறதுக்கு. ஒன் சைடு பார்டரை வச்சு நம்ம எப்படிலாம் டிசைன் வைக்கலாம் அப்படின்றத பிளான் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இதில் அப்படியே தையல் போட்டு அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ தையல் போட்டுட்டேன். இப்போ ரவுண்ட் ஷேப்லேயும் நம்ம வந்து தையல் போட்டுடலாம். இப்போ இந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்குவோம். நெக் இருக்கும் இல்லைங்களா, அந்த நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இங்கே இருக்கு இல்லைங்களா, அந்த நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அப்படியே தையல் போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை ஒட்டி நம்ம அப்படியே கட் பண்ணிவிடுவோம். நல்லா ஒட்டி கட் பண்ணிடணும். பிசிறு எதுவும் தெரியக்கூடாது. பிசிறு எதுவும் தெரியாத அளவுக்கு நம்ம நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த சைடு பாருங்கள். இப்போ வந்து பீடிங் தைக்க போகிறோம். அதனால் நூல் வந்து மாற்றிக்கிறோம். மேல் நூல் மட்டும் மாற்றிக்கணும். இந்த பீடிங் என்ன கலர் இருக்குதோ அந்த கலருக்கு நம்ம நூல் வந்து மேல் நூல் மட்டும் மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டில் வந்து கவர் பண்ணுற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து அவுட்டர்லேயே தையல் போட்டுக்கலாம். இந்த பிசுறு வந்து அந்த பீடிங் வைப்போம் இல்லைங்களா, அந்த பீடிங்கில் எல்லாமே கவர் ஆகிடும். இந்த பிசுறு எல்லாமே வந்து அதில் கவர் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அவுட்ரு இருக்கு இல்லைங்களா, இந்த அவுட்ரு பிசுறு, இந்த பிசுரை வந்து நம்ம இப்போ கவர் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டே வந்துடலாம்.
இப்போ இது அப்படியே நம்ம அவுட்ரு தையல் போடணும். அவுட்ரு தையல் போடும்பொழுது இந்த லைட்டாக இந்த மாதிரி பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிசுரெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிடணும். அதை நம்ம ஃபஸ்ட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தையல் போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், இப்போ இது உள்ளே வந்துட்டு எல்லாமே பிசுறாக இருக்குது இல்லையா, அந்த பிசுரெல்லாம் நம்ம வந்து அப்படியே கட் பண்ணிக்கணும். இப்போ அவுட்டரில் தையல் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நம்ம அவுட்டரில் தையல் போட்டோம். இந்த பிசுரும் வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ரவுண்ட் ஷேப்பு. இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, இந்த நெக்கில் வந்துட்டு இந்த பீடிங் வச்சு ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஷேப் எடுக்கணும். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும். அந்த நெக்கு ஷேப் அந்த டிசைனுக்கு பக்காவாக இருக்கணும்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஷேப் எடுக்கிறது தான் சரியாக எடுத்துக்கணும். எண்டில் இந்த மாதிரி கவர் பண்ணி மடிச்சிக்கணும். மடித்து அப்படியே தைச்சிட்டு வந்துடணும். அப்படியே என்ன செய்யணும்னா அவுட்ரு தையலும் போட்டு ஃபுல்லாக வந்து அந்த பீடிங் கவர் பண்ணிக்கணும். இந்த ரெண்டாவது தையல் போடும்பொழுது என்ன கவனிக்கணும்னா, இந்த ஷேப் இருக்கு இல்லைங்களா, அந்த கரெக்டான அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைச்சிக்கணும். நல்லா வந்து டைட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் கரெக்டாக வரும் நமக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நேராக இப்படி வச்சு தைச்சிருவீங்க. அந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப்பே அழகாக வராது. நம்ம கிராஸ் பீஸ் போடுறதே பீடிங் எதுக்குன்னா கரெக்டான அந்த ஷேப் வர்றதுக்காக தான். ஸோ அதனால் நீங்கள் நல்லா இந்த மாதிரி படிமானப்படுத்தி கிராஸ் பண்ணி டைட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணி அதில் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா அயனிங் ஸ்டோனு. இது வந்து ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அயன் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டோன் எப்படி தைக்கணும் அப்படின்றத நம்ம தனியாகவே வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம் ஆல்ரெடி. ஸோ அந்த வீடியோ பார்க்கணும், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன் இது எப்படி தைக்கணும் அப்படின்றத.
இதில் வந்து கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லுவேன், ஏன்னா டைம் இருக்காது. அதில் வந்து இதுக்குன்னு நம்ம தனியாக போட்டிருக்கிறோம், அந்த வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டோன் வச்சு சென்டரில், அதாவது இந்த பீடிங்குடைய சென்டரில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ இங்கே வந்து ஷோல்டர் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் கேப் விட்டுற போகிறோம். தைக்காமல் விட்டுட்டு ஸ்டோனை அதுக்கப்புறம் தைச்சிக்கலாம். கொஞ்சம் இங்கே ஒரு 1.5 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். தையல் வந்து சரியாக போடணும். அந்த சென்டரில் இந்த மிதி இருக்கு இல்லைங்களா, இந்த மிதியை வந்து லைட்டாக தூக்குனா மாதிரி அப்படியே மேலோட்டமாக இருக்கணும். ரொம்பவும் மேலே எடுத்துடக்கூடாது, லைட்டாக தூக்கணும். அதாவது இந்த ஸ்டோனில் வந்து படணும், பட்டும் படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் இந்த மிதியை. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும், ஊசி எதுவும் உடையாது. அதே நேரத்தில் இந்த தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக வச்சிங்க. இந்த ஸ்டோன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டோனில் ஒரு ஹோல்லேருந்து இன்னொரு ஹோலுக்கு நம்ம தையல் போடும்பொழுது கரெக்டாக ஸ்டோனில் டச் ஆகாமல் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க தையல். இந்த கார்னர் தான் வந்து மெயினாக வந்து கரெக்டாக தைக்கணும். ஏன்னா அந்த ஷேப் கரெக்டாக வரணும், அந்த கார்னரில் we shape கரெக்டாக வரணும். அதை நான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. இதை வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஜாயின் பண்ணி நீங்கள் தைச்சிங்கன்னா ஒன்றுமே தெரிஞ்சிக்காது, ஜாயின் பண்ண மாதிரி தெரிஞ்சிக்காது. கொஞ்சம் அந்த ஸ்டார்டிங்கில் மட்டும் கையால் 2 ஸ்டிச்சிங் 3 ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வந்துடலாம். சரிங்களா, இந்த மாதிரி அப்படியே ஃப்ரண்ட்டு வந்துடலாம். இந்த எண்டில் மட்டும் கொஞ்சம் கட்டு கட்டிங்க, அப்படி கையாலே ஸ்டிச் பண்ணி கட்டு கட்டிங்க. அப்படியே மிஷினை வந்து கையால் ஆப்ரேட் பண்ணுங்கள். ஆப்ரேட் பண்ணி ஒரு 2-3 ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்க, லாக் ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஸ்டோன் எடுத்துக்காமல் இருக்கும். இதை பாருங்கள், இப்போ இதை வந்து கட் பண்ண பிறகு இந்த we shape கரெக்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து சரியாக அமையணும், இந்த we shape வந்து சரியாக மேட்ச் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதில் வச்சுக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்லேயும் வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் வச்சிடலாம். நம்ம இந்த ரவுண்ட் ஷேப்லேயும் வந்துட்டு ஒரு லைன் வச்சிடலாம். நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி லைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கணும் பார்த்து.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணிட்டோம். இந்த ஸ்டோன் வந்து இந்த மாதிரி வச்சிட்ட பிறகு நம்ம அயனிங் பண்ணோன்னு சொன்னாக்கா இன்னும் அழகாக இருக்கும். இப்போ அயன் பண்ண பிறகு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. ரொம்ப வந்து சிம்பிளான டிசைன் தான் இது வந்துட்டு. இன்னும் பார்டர் பெருசாக இருந்தால் நீங்கள் ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி டிசைன் வைக்கலாம். நான் வந்து ஸ்லீவில் வேறு பார்டர் வருது, பெரிய பார்டர் வருது எல்போ ஸ்லீவில், அதை நம்ம விட்டுட்டோம். அதனால் நெக்கில் மட்டும் அந்த இடுப்புக்கு வர ஒன் சைடு வரக்கூடிய பார்டர் இது 3 இன்ச்சு தான். அந்த பார்டர் யூஸ் பண்ணி தான் இந்த டிசைனர் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் அயன் பண்ணிட்ட பிறகு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிசைன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.